வணக்கம். இந்த படம் வந்து ஆக்சுவலாக ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்துட்டு 40,000 ரூபா அவர் அக்கௌண்ட்லேருந்து காண போச்சு. உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு மெசேஜ் வருது, என்னடா மச்சான் மெசேஜ் எடுத்து பார்த்தா 40,000 காணோம். காணாம போச்சு பணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம கிரெடிட் ஆயிருக்கு, டெபிட் ஆயிருக்கு பேங்க்ல. நாங்கள் போகிறோம், பேங்க்ல போய் கேட்குறோம். பேங்க்காரனும் ஒழுங்காக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்லேருந்து தான் சரி இப்படி இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன இஷ்யூ இருக்கு அப்படின்றத ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு எனக்கு வியப்படைகிற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு அந்த ரிசர்ச்சில். ஸோ அதை தான் இன்னைக்கு ஒரு படமாக ஆக்கி பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த படம் அதான் நான் போன டீசர் லான்ச்லேயே சொல்லி, இந்த படம் நான் ஏகப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட போய் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கேட்ட அன்னைக்கே பிடிச்சி என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த படத்தை ஓகே பண்ண vishal சார் தான். ஸோ அவருக்கு தான் மொத்த தேங்க்ஸும் சொல்லணும். எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்சிடென்ட் என்ன அந்த படத்துலனா, நாம வந்துட்டு 4 வருஷமா இந்த கதை ரெடி பண்ணியிருக்கிறோம், ஏகப்பட்ட பேர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், ஏகப்பட்ட விதவிதமா சொல்லியிருக்கிறோம், கதையை பயங்கரமா நரேட் பண்ணியிருக்கிறோம். நரேட் பண்ணும்போது கேமரா அங்கேருந்து இப்படி வரும், கேமரா அங்கேருந்து அப்படி வரும், என்னென்னமோ நம்ம சொல்லுவோம். எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு vishal சார் கதை ஓகே பண்ணியாச்சு, samantha ஹீரோயின் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் பக்காவா செட் ஆகி வந்துட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிற ஃபர்ஸ்ட் டே எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. ஒண்ணுமே ஓடலை, மைண்டே பிளாங்க் ஆயிடுச்சு. என்னன்னு போய் செட்ல போய் நீங்க ஃபர்ஸ்ட் டே நிக்கிறேன், செட் அசிஸ்டன்ட் வந்து சார் இந்த பீரோ எங்க வைக்கிறதுன்னு கேட்கறான். தெரியல, எங்க வைக்கிறதுனே தெரியல. ஜார்ஜ் வந்து ஜி ஷார்ட் எங்க வைக்கலாம்னு கேட்கறாப்புல, தெரியல. மைண்ட் சுத்த பிளாங்க் ஆயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோயின், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய கேமராமேன், பெரிய எடிட்டர் எல்லாமே பெருசா இருக்காங்க. நம்ம என்னடா நம்ம நம்பி காசு கொடுத்துட்டாங்க, நம்மளுக்கு நம்பி படம் கொடுத்துட்டாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, பிளாங்க் ஆயிட்டேன் டோட்டலா. அப்ப எனக்கு ஒண்ணுமே புரியாம நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தா ஒரு கார்பெண்டர் ஆணி தட்டிக்கிட்டு இருக்கிறான், நம்ம படம் வேணாம் தட்டுறான், ஐயோ என்ன பண்ண போறான் ஆணி தட்டி, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டா பிளாங்கா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு 8 மணிக்கு ஷார்ட்டு கிடையாது, ஏன்னா இன்னைக்கு பூஜை முடிச்சுட்டு 10, 10:30க்கு தான் ஷார்ட்டு. அப்ப வந்து குத்து விளக்குலாம் ஏற்ற சொன்னாங்க, அத்தி குச்சி கூட ஒழுங்கா பத்தல. அப்ப நான் ஏதோ பத்தி ஒரு மாதிரி ஹேசில இருந்தேன். vishal சார் அதை நோட் பண்ணாரான்னு எனக்கு தெரில. என்கிட்ட வந்து அவர் கை கொடுத்துட்டு ஒரே விஷயம் தான் சொன்னாரு, ஒரு நல்ல டைரக்டரா இந்த இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண பெருமை எனக்கு வந்து சேரும்னாரு. அந்த மொமெண்ட் வந்து எனக்கு எல்லாம் everything fell into place. இந்த மொமெண்ட் இந்த படத்துக்காக மட்டும் இல்லை, இந்த ஹோல் கரியர் இந்த மொமெண்ட்டை நான் மறக்கவே மாட்டேன். அவர் அன்னைக்கு என் மேல வச்சு இந்த கான்பிடன்ஸின் பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய படமா இதை எடுக்க வச்சிருக்குது. ஸோ இந்த படம் வந்துட்டு ஜார்ஜ், என் ஃப்ரெண்ட் ஜார்ஜ், ரூபன், ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப், இவங்க எல்லாருமே ஒரு பெரிய நண்பர்கள். இந்த படத்து மூலமா நான் எதை சம்பாதிக்கிறேன், நிறைய நண்பர்களை சம்பாதிச்சிருக்கிறேன். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யுவன் சார், அதாவது எனக்கு அரும்பு மீசையை முறுக்கி பார்த்த டைம்ல துள்ளுவதோ படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த டைம்ல இருந்து நான் வந்துட்டு என்னோட அடாலசன்ட் ஏஜ்ல இருந்து ஒரு என்னோட அடாலசன்ஸ் ஒரு பையன்ல இருந்து ஒரு மனுஷனா மாறின பீரியட் ஃபுல்லாவே எனக்கு yuvan shankar raja music தான். நான் லவ் பண்ணதுலேருந்து, லவ் ஃபெயிலியர் ஆனதுலேருந்து எப்பவுமே யுவன் மியூசிக் தான். இன்னைக்கு வந்துட்டு என் முத முதல்ல நான் லவ் பண்ண பொண்ணை பார்க்கும்போது யுவன் மியூசிக் தான். முத முதல்ல லவ் ஃபெயிலியர் சோகத்தில் உட்காரும் போது யுவன் மியூசிக் தான். நான் முத முதல்ல படம் பண்ணும்போது யுவன் மியூசிக் தான். ஸோ அந்த விஷயத்துல வெரி ஹாப்பி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வந்ததுல. இந்த படம் ஒரு கதை சொல்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லாம ஆடியன்ஸ்க்கு ஒரு அனுபவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா யுவன் சார் சொன்ன மாதிரி இந்த படம் வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. So thank you, thanks a lot.